Amit Shah அவர்கள் தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு பிடிப்போம், எங்க கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சொன்னார், எங்க ஆட்சி தான், அதிமுக பின்னாடி போயிட்டு நாங்க ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியை பிடிக்க பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நானூத்தி நானூறு தொகுதியை வெல்வோம், தமிழ்நாட்டில் நாற்பதை வெல்வோம்னாங்க. வெல்ல முடியலையே, ஒரு தொகுதி கூட வரலையே, அங்கேயும் நானூறு வெல்ல முடியலையே. பாஜக ஆட்சி என்பதை காளிகம்பாளுடைய துணையோடு மக்கள் கூட்டணி ஆட்சியா மாத்திட்டாங்க. பாஜக ஆட்சியில் அது கூட்டணி ஆட்சி. அதனால எல்லாத்தையும் காளிகம்பால் பார்த்துட்டு இருக்காங்க. யாரு பக்கம் நீதி இருக்கு, யாரு பக்கம் நியாயம் இருக்கு, யார் உண்மையான மக்களுக்காக இருக்காங்க. இது வந்து மராட்டிய மன்னர் வீர சிவாஜி வந்த புனித ஸ்தலம் இது. இங்கிருந்து சொல்றோம், இவங்களுடைய கனவு எல்லாம் பலிக்காது. மக்களை கூறு போட்டு மக்களை பிரித்தாண்டு ஏதாவது குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்கலான்னா காளிகம்பால் அதற்கு இடம் தர மாட்டார். நன்றி.
திருச்சி வேலுசாமி வந்து திரு எஸ்ஏசியை பார்த்ததா புகைப்படம் வெளியாயிருக்கு.
அது யார் வேணாலும் யார் வேணாலும் சந்திக்கலாம். இப்ப நான் ஒரு திருமண வீட்டுக்கு போறேன், யாராவது வந்து சந்திக்கிறாங்க, அரசியல் ஆயிடுமா? விமான நிலையத்துக்கு போறேன், யாராவது வந்து சந்திக்கிறாங்க, அரசியல் ஆயிடுமா? எல்லாரும் தான் பாக்குறோம். போன வாரம் நாங்க மதுரைக்கு போகும்போது பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசிட்டு போறாரு. ஆகையால யார் வேணாலும் யாருக்கிட்ட போனாலும் நாங்களும் பேசுறோம், பார்த்தா நலம் விசாரிக்கிறோம். சந்திப்புலாம் வந்து கூட்டணியோ தீர்மானிக்கிறதோ அரசியல் ஆகாது. அது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருவருக்கு ஒருவர் மரியாதை நிமித்தமா சந்திக்கிறாங்க. ஓகே, thank you, நன்றி.